நடந்திருக்கும். அதுக்கு வந்து ஆர்கே வந்து மதுவை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி அசிங்கப்படுத்திடுவான் எல்லாருக்கும் முன்னாடியும். இதனால அவ ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஆர்கேவோட அம்மா வந்து திட்டுறாங்க, என்னடா உனக்கு என்ன பைத்தியமா, உன்னை நம்பி வந்த பொண்ணை இப்படித்தான் நீ அசிங்கப்படுத்துவியா, அவ வந்து இந்த மலையில எங்க போனான்னு தெரியல, அவளை நீ தான் கண்டுபிடிச்சு கூட்டு வரணும் போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விரட்டி விடுவாங்க. உடனே இவனுக்கும் கில்ட்டியா இருக்கும், நம்ம தேவையில்லாம அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கால் பண்ணி பாக்குறா. ஆனா அவ எடுக்கவே மாட்றா. சரி அவளை போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. இங்க மதுவை தான் காட்டுறாங்க. அந்த நைட்டு நேரத்துல அவ்வளோ மழை பெய்யுது, அதுலயே அழுதுட்டு நடந்துட்டு வரா. சரி நம்ம அம்மா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல்ல தான் வந்து நின்னுட்டு இருக்கா. அவளுக்கு சந்தோஷமான ஞாபகங்கள்லாம் வருது. எல்லாத்தையுமே வந்து நினைச்சு பார்த்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது இது சரியா வராது, இதுக்கப்புறம் நான் எப்படி அம்மா வீட்டுக்கு போக முடியும், அந்த ஆர்கே வந்து என்னோட வாழ்க்கையே அழிச்சிட்டான், இதுக்கப்புறம் நாங்க போனா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவ அழுதுட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறா. இங்க ஆர்கே வந்து நினைச்சுக்கிறான் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மதுவோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டு மது மது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். உடனே அம்மாக்காரங்க பதறாங்க, என்னப்பா என்னாச்சு, என்னோட மதுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிடுறான். அவங்களுக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க ஏதோ ஒரு பிரச்சனையில மது வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. மதுக்கு கால் பண்ணி பாக்குறாங்க, நான் அவங்களுக்கும் வந்து ரிங் போக மாட்டுது. மது வந்து அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டே இருக்கா. அங்க நிறைய மழை பெய்யறதுனால நிறைய தண்ணி வந்து தேங்கி கிடக்கு. அதுல வந்து ஒரு எலக்ட்ரிக் கனெக்ஷன்லாம் வந்து உள்ளாக்க போயிட்டு அப்படியே ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு. அந்த தண்ணியில மட்டும் அவ காலை வச்சா அவளுக்கு உடனே ஷாக் அடிச்சிரும் அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது ஒரு பாலத்தை அவ கடக்கும் போது டக்குன்னு வந்து அவ விழ போயிடுவா. அந்த தண்ணியில மட்டும் காலை வச்சா அப்படின்னா அவளோட உயிரே போயிடும். அதை ரொம்ப புடிச்சுக்கிட்டு யாராவது என்ன ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோ மாதிரி நம்மளோட ஆர்கே வந்து அவளோட கையை பிடிச்சி அவளை காப்பாத்துறான். உடனே அவ சொல்றா, உன்னை யார் இங்க வர சொன்னா, நீ வந்து பிச்சை போட்டு என்னோட உயிர் வந்து இருக்கணும்னு அவசியமே இல்லை, இப்பவே என்னோட கையை கீழே விடு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. பைத்திய மாதிரி பேசாத வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை இறுக்கமா பிடிச்சி அப்படியே வந்து இழுத்துடுறான். உடனே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. உடனே அவ திட்டுறா, என்ன நீ நல்லவ மாதிரி நடிக்க பாக்குறியா, நீ எவ்வளவு கேடு கெட்டவனு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இங்க பேசிட்டு இருக்கும் போது அந்த தண்ணியில வந்து ஒயர்லாம் விழுந்துடுது. அப்படியே வந்து ஷாக் அடிக்கிற மாதிரி ஆயிடுது. இதெல்லாம் பார்த்த மதுக்கே பயங்கர ஷாக் ஆகுது. என்னடா அது, இன்னும் மட்டும் நம்ம உயிரே போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. டக்குன்னு வந்து மது அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும் போது இங்க வந்து அந்த வாட்ச்மேனும் அந்த கதவை சாத்திடுவான் போல. சோ கதவை திறடா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே கத்திட்டு இருக்கான். ஆனா அந்த வாட்ச்மேன் அங்கிருந்து போயிருக்கிறதுனால யாருக்குமே இவன் பேசுறது காதுலயே உழுவாது. இங்க மது வந்து அப்படியே நொண்டி நொண்டி நடந்து போயிட்டு இருக்கா. அவளோட கால்ல பயங்கரமா அடிபட்டிருக்கு. இந்த மாதிரி ஆர்கேவும் அவ பக்கத்துல போறான். உடனே வந்து அவ திட்டுறா, எதுக்கு இங்க வந்த, இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அப்படியே வந்து மயக்க போட்டு விழுந்துடுறா. இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இல்ல டக்குன்னு அவளை புடிச்சிடுறான். அப்படியே அவளை படுக்க வச்சுட்டு என்னமோ தெரியல அவளை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அவளோட முடியெல்லாம் வந்து காத்துல பறக்குது. அது எல்லாத்தையுமே அழகா ஒதுக்கி விட்டுட்டு இருக்கான். அப்பதான் கவனிக்கிறான் அவளோட கால்ல வந்து ரத்த காயமா இருக்கு. அதை பாக்குற அவனுக்கு பயங்கரமே கஷ்டமா இருக்கு. அப்படியே அவளோட உடம்பு எல்லாமே நெருப்பா கொதிக்குது. அவனுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே கால்ல வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இருக்கான். சூடு வந்து ஏறணும் அப்படிங்கிறதுக்காக. டக்குன்னு வந்து அந்த சூட்லயே அவ முழிச்சிடுறா. உடனே அவளோட காலை நகர்த்திக்கிட்டு, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னோட காலை டச் பண்ணுவேன், how dare you அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கத்துறா. இந்த பாரு, நீ ஒன்றும் அவ்வளோ சீன்லாம் கிடையாது, உன்னோட காலை தொட்டு தான் நான் வந்து ரொமான்ஸ் பண்ணுங்கிற மூட்லலாம் நான் இல்லை, உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நான் நினச்சேன், உனக்கு ரொம்ப ஃபீவராக இருக்குது, ரொம்ப வந்து சீன் போடாமல் இந்தா என்னோட கோட்டு இதை போட்டுக்க, உனக்கு ரொம்ப குளிர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நீ ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத, உன் ஹெல்ப் ஒன்றும் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு போர்வை மாதிரி இருக்கு, அதை வந்து எடுத்து போத்திக்கிறா. அது ரொம்ப தூசியா இருக்கும் போல. அதை வந்து அவ மேல போத்துன உடனேயே அவளுக்கு தும்மலா வருது. அப்படியே தும்மிட்டே இருக்கா. இதை பாக்குற ஆர்கேக்கு செம்மையா கோவம் வருது. டக்குன்னு அந்த போர்வையை தூக்கி வீசிட்டு ஒழுங்கு மரியாதையா அந்த கோட்டை போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்றான். அவளுக்கு இது பிடிக்கல, பட் வேற வழியே இல்லை, அவளுக்கு குளிருதுங்கிறதுனால அந்த கோட்டையும் வந்து எடுத்து போட்டுக்கிறா. அப்படியே நொண்டி நொண்டி நடந்து ஒரு இடத்துல வந்து உட்கார்றா. அவனோட காலில் வந்து அடிபட்டுருக்குள்ள ரத்த காயமா இருக்கும் இல்லையா, அதை பார்த்தா ஆர்கே வந்து டக்குன்னு வந்து எங்க பார்த்தாலும் தேடி ஒரு வாட்டர் பாட்டிலை கண்டுபிடிச்சு அவளோட காலில் இருக்கிற ரத்த கரையை துடைக்கலான்னு வரான். அப்போவும் வந்து அவ திட்டதான் செய்யறா. உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவையே இல்லை, என்னை விடு, நான் எப்படி வேணா போறேன், உனக்கு என்ன, நீ என்ன சீன் போடுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப திட்டுறா. இந்த பாரு, நான் உனக்காக ஒன்றும் இங்கெல்லாம் வரல, என்னோட அம்மா வந்து என்னை திட்டினாங்க, இந்த மாதிரி என்னோட மருமகன் இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவோட பேச்சு கேட்டு தான் நான் வந்தேன், மற்றபடி உனக்காகலாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில தான் உனக்கு நான் வந்து காயத்துக்கு மருந்து போடுறேன், ஃபர்ஸ்ட் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட காலை எடுத்து மருந்து போட்டு விட்டுட்டே இருக்கான். அப்படி அவன் மருந்து போடும்போது டக்குன்னு வந்து அவளுக்கு வலியில வந்து அப்படியே துடிச்சு டக்குன்னு அவன் மேல இறுக்கி வந்து கையை வச்சிடுறா. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்ல அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எங்க பார்த்தாலும் போய் தேடி பார்க்கறான், ஏதாவது சாப்பிடுற பொருள் ஏதாவது ஒண்ணு இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவனுக்கு வந்து ஒரு பிஸ்கெட் கிடைக்குது. உடனே அதை எடுத்துட்டு வந்து மது கையில கொடுக்குறான். உனக்கு ரொம்பவே பசிக்கும்ல, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவ சொல்றான், உன் கையால வந்து எது கொடுத்தாலும் அது எனக்கு விஷம் மாதிரி தான் இருக்கும், அதனால எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவ திமிரா சொல்ல, உடனே ஓ அப்படியா, அப்ப பசியிலே கிடந்து சாவு, நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்கெட்டை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே அவனை நல்லா வெறுப்பேத்திட்டு இருக்கான். அவளுக்கு செம்மையா காண்டாவது, இவன் பக்கத்துல இருக்கிறதுக்கு நம்ம இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு அந்த கதவை போய் தட்டிட்டே இருக்கா. யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, நாங்க இங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. ஆனா இவ கத்துறது அந்த அத்த ராத்திரியில யாருக்குமே காதுல விழவில்லை. அந்த இடமே வந்து பயங்கர கும்மி இருட்டா இருக்கா. அப்படியே பாக்குற இடம்லாம் வந்து அப்படியே ரொம்ப இருட்டா பயமா இருக்கு. பலத்த காத்து வேற அடிக்குது. அப்படியே ஜன்னல்லாம் படபட படபடன்னு அடிக்குது. யாரோ ஒரு நிழலும் வந்து வந்து போற மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாக்குற மதுக்கு பயமா இருக்கு. ஐயோ நம்ம தேவையில்லாம ஆர்கே கூட சண்டை போட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கிற இடத்துக்கே போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து நடந்து போயிட்டு இருக்கா. எங்க பார்த்தாலும் வந்து அப்படியே தேடிட்டு இருக்கா. ஆர்கேவை காணோம். அவ ரொம்பவே பயந்துடுறா. உடனே ஒரு மாதிரியான சவுண்டு கேக்குது. அப்படியே பதட்டத்துல பக்கத்துல இருக்கிற ஆர்கேவை இறுக்கி ஹக் பண்ணிடுறா.
அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆர்கே சொல்ல அப்பதான் அவ சுய நினைவுக்கே வரா. டக்குன்னு வந்து அவனை விட்டுடுறா. சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறா. அதோட பக்கத்துல இருக்கிற நியூஸ் பேப்பர் எல்லாத்தையுமே வச்சு அவன் வந்து அழகா வந்து நெருப்பு மூட்டி அவளை வந்து குளிர்காய வைக்கிறான். அவளுக்கும் அந்த குளிர்ல வந்து அந்த நெருப்பு ரொம்ப இதமா இருக்கு. அப்படியே வந்து தூங்கிடுறா. அப்படியே தூங்கி அப்படியே தலை சாயுது. டக்குன்னு ஆர்கேவ பக்கத்துல போயிட்டு அவனோட தோல்ல வந்து அவளை இருந்து சாய வச்சுக்கிறான். அவனுக்கும் பயங்கர தூக்கம் வருது போல. ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் அப்படியே வந்து தலையை சாய்ச்சிக்கிட்டு அப்படியே கியூட்டா தூங்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்கு. இந்த பேர் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஆர்கே மது அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யாருக்கெல்லாம் இந்த பேர் பிடிச்சிருக்குன்னு. அதோட கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே விடிஞ்சிருது. நம்மளோட மதுவும் வந்து அப்படியே தூக்கத்திலேருந்து எந்திரிக்கிறா. பார்த்தா ஆர்கே மேல இவ்வளோ நெருக்கமா வந்து சாஞ்சிட்டு இருக்கா. இதை பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. ச்சே, இவன் பக்கத்துலயா நம்ம படுத்து தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு அப்படியே நகர்ந்து போக பாக்குறான். அவன் இறுக்கமா அவளை பிடிச்சிருக்கான். எப்படிடா இவன்ட்டேருந்து நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்ட் அப்லோட் பண்ணலாமா அப்படிங்கறதெல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள்.